Jeeva Today நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திராவிட சிந்தனையாளர், பேச்சாளர் வல்லம் பஷீர் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஜம்மு காஷ்மீரினுடைய முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக் அவருக்கு சார்ந்த அவருடைய வீடு மற்றும் அலுவலகங்கள் ஒரு 30 இடங்களில் வந்து சிபிஐ வந்து சோதனை நடத்திட்டு வராங்க, ஆய்வு நடத்துகிறாங்க. அவர் இதற்கு முன்பாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார், புல்வாமா அட்டாக். அதில் வந்து மோடியும் உள்துறை அமைச்சரையும் குற்றம் சாட்டியிருந்தார். அதற்கு பிறகாக இந்த மாதிரியான வழக்குகள் வந்து சிபிஐ மூலமாக தொடுக்கப்பட்டிருக்குதா? இந்த வழக்கோட பின்னாடி என்ன, எதற்காக இந்த ரைட்?
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்தவர் தான் சத்யபால் மாலிக். அவர் அங்கே ஆளுநராக இருக்கிற போதுதான் 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அந்த புல்வாமா தாக்குதல் நடைபெற்றது. இந்த புல்வாமா தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்பாக மோடி இடத்திலே பேசுகிற பொழுது இப்படி ஒரு தாக்குதல்கள் திட்டமிடப்பட்டிருக்கிறது, இப்படி ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது என்று சொல்லி அவர் ஒரு எச்சரிக்கையை மோடி இடத்திலே செய்திருக்கிறார். அந்த எச்சரிக்கைக்கு மோடி இணங்கவும் இல்லை, காது கொடுத்து அந்த செய்திகளை கேட்கவும் இல்லை. மோடி மட்டும் கேட்கவில்லை என்பது அல்ல செய்தி. அப்போது பாதுகாப்புத்துறைக்கு தேசிய ஆலோசகராக இருந்த அஜித் தோவாலிடத்திலும் இதே செய்தியை சத்யபால் மாலிக் சொல்லி இருக்கிறார். அவரும் இது குறித்து பெரிய அளவிலே கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத ஒரு நிலைதான். இதுல ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய செய்தி என்னன்னா, 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை பாரதிய ஜனதா கட்சி எதிர்கொள்கிற போது இந்த புல்வாமா தாக்குதலினுடைய அனுதாப அலையை முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்தி கொண்டு தேர்தல் நேரங்களில் எல்லாம் இந்த புல்வாமா தாக்குதல் குறித்தே அவர்கள் பேசி வாக்கு அறுவடையை செய்தார்கள். நீங்க இப்போது கூட சங்கிகளிடத்திலே பேசுகிற போது பார்த்தீர்கள் என்று சொன்னால், எல்லையிலே ராணுவ வீரர்கள் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் தெரியுமா, நீங்கள் எல்லோரும் இங்கே இருந்து கொண்டு இப்படி பேசுகிறீர்களே என்கின்ற துணியில் தான் அவர்கள் எப்போதுமே இயற்கையாகவே பேசுகிறவர்கள். ஆனால் உண்மையிலேயே ராணுவ வீரர்கள் மீது அவர்களுக்கு அக்கறை இருக்கிறதா என்று கேட்டால் அவர்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இல்லை. அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட நேரத்தில் கூட எல்லா செய்தி ஊடகங்களிலும் சொன்ன தகவல்கள் என்னவென்று கேட்டால், இப்படி ஒரு அச்சுறுத்தல் ஏற்கனவே இருந்திருக்கிறது, உளவுத்துறையும் இப்படி ஒரு அச்சுறுத்தல் இருப்பதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் வரை தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக அவர்களுக்கு விமானம் வழங்கவில்லை? மொத்தமாகவே ஒரு 5 விமானங்களை அனுப்பியிருந்தால் அந்த வீரர்கள் எல்லோரையும் பத்திரமாக அந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அவர்களை அனுப்பி இருக்க முடியும். ஆனால் விமானத்தை அரசு அனுப்பவில்லை. அரசிடத்திலே விமானம் இல்லையா? சிஆர்பிஎஃப்க்கு என்று இராணுவத்தினுடைய விமானத்தை பயன்படுத்தக்கூடாது என்று எங்காவது சட்டம் இருக்கிறதா? இல்லை. நாடு நாடாக சுற்றுவதற்கு மோடி விமானத்தை பயன்படுத்துகிறார், எல்லா விமானங்களிலும் ஏறி போகிறார். ஆனால் எல்லையிலே ராணுவ வீரர்கள் என்று சொல்லி ராணுவ வீரர்களை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி, அரசியல் செய்து கொண்டிருக்கிற ஒரு அரசு, அந்த ராணுவ வீரர்களுக்கு இணையான சிஆர்பிஎஃப் வீரர்களை பாதுகாப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்ததா என்று கேட்டால் அன்றைய தேதியில் எந்த நடவடிக்கையும் இல்லை. நான் அதனால் தான் சொன்னேன், 4 விமானங்களை தந்திருந்தால் போதும் அவர்களை காப்பாற்றி இருக்க முடியும். 5 விமானங்கள் அதிகபட்சமாக தேவைப்பட்டிருக்கும்.
40 வீரர்களுடைய உயிர், விலைமதிப்பற்ற உயிர் போய் சேர்ந்து விட்டது. இதற்கு முழு முக்கியமான காரணமாக அந்த நேரத்தில் சொல்லப்பட்டது பாரதிய ஜனதா கட்சி அரசினுடைய மெத்தனமான போக்கு. இதைத்தான் இப்போது சத்யபால் மாலிக் சமீபத்திலே சொன்னார். அது மட்டுமல்ல, சத்யபால் மாலிக் சொன்ன செய்தி, அவர் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலிருந்து நேரடியாக கோவா மாநிலத்துக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ரொம்ப சொற்ப காலம்தான் அது, 2019 வரை ஜம்மு காஷ்மீர், அதன் பிறகு 2020 கோவா மாநிலம். கோவா மாநிலத்தில் இருந்து விட்டு அதற்கடுத்து நேரடியாக மேகாலயா மாநிலத்துக்கு போனார். மேகாலயா மாநிலத்துக்கு அவர் போய் 2 மாத காலத்திலேயே மிக முக்கியமான செய்தி ஒன்றை அவர் சொன்னார். எல்லாரும் இப்ப என்ன கேட்கிறாங்கன்னா, அமித்ஷா உட்பட இந்த கேள்வியை 10 மாதத்துக்கு முன்பு எழுப்பினார். ஏன் இவர் ஆளுநராக இருக்கிற போது இந்த தகவல்களை எல்லாம் சொல்லவில்லை? ஆளுநராக இருக்கிற போது ஏன் இது குறித்தெல்லாம் பேசவில்லை? இப்போது பேச வேண்டிய அவசியம் என்ன என்று 10 மாதத்துக்கு முன்பாக அமித்ஷா கேள்வி எழுப்பினார். ஆனால் அதுல ரொம்ப முக்கியமான செய்தியை இவர்கள் பேச மறந்து விடுகிறார்கள். மேகாலயா மாநிலத்தில் அவர் ஆளுநராக இருக்கிற போதுதான் இந்த அக்னிபாத் என்கின்ற திட்டத்தின் ஒரு நிலையை அவர் நேரடியாகவே எதிர்த்தார். ராணுவ வீரர்கள் என்கின்ற பெயரால் ராணுவத்தின் பெயரை சொல்லி இளைஞர்களுடைய எதிர்காலத்தை வேட்டையாடுவதற்கு இந்த அரசு தயாராகி இருக்கிறது. இது ஒரு சரியான நடைமுறை அல்ல. இப்படி அவர்களை பணி நியமனம் செய்யவும் கூடாது. 5 ஆண்டுகள் அவரை பயன்படுத்தி கொண்டு அவர்களை காகிதம் போல் தூக்கி எறியவும் கூடாது. இது அரசு ஒரு தவறான முன்மாதிரியை உருவாக்குகிறது என்று எங்கிருந்து கொண்டு சொன்னார்? மேகாலயா மாநிலத்தில் இருந்து கொண்டு, ஆளுநராக இருந்து கொண்டுதான் சொன்னார். அந்த காலகட்டத்தில் தான் இதே குற்றச்சாட்டை புல்வாமா தாக்குதல் குறித்தும் அவர் சொன்னார். இந்த அக்னிபாத் திட்டம் குறித்து பேசுகிற போதுதான் அதையும் சொன்னார். அதுல சத்யபால் மாலிக்கே அமித்ஷா போன்றவர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லிட்டாரு. பத்திரிகையாளர்களே இதை கேட்டார்கள், எதற்காக நீங்கள் வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த நிலையிலிருந்து சொல்கிறீர்கள், ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற போதே சொல்லியிருக்கலாம். புல்வாமா தாக்குதல் நடந்ததற்கு பிறகு நேரடியாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினுடைய ஆளுநரிடத்திலே பிரதமர் பேசியிருக்கிறார். அதையும் அவர் சொல்கிறார். பிரதமர் பேசியிருப்பதற்கு வாய்ப்புகள் 100% இருக்கிறது. ஏன் என்று கேட்டால், உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கின்றேன், காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்ததற்கு பிறகு அவர் அங்கே ஆளுநராகவே தொடர்ந்தார். அப்போது ஊடகங்களில் இருந்து, பாதுகாப்புத்துறையினுடைய ஆலோசகரிலிருந்து, பாதுகாப்புத்துறையினுடைய முப்படை தளபதிகளிலிருந்து, பாதுகாப்புத்துறையினுடைய அமைச்சர் வரை நேரடியாக அவரோடு தான் தொடர்பில் இருந்தார்கள்.
ஆமா.
அந்த மாநிலத்தில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது, அந்த மாநிலத்தில் மக்கள் எப்படி இருக்கிறார்கள், அந்த மாநிலத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பது குறித்தெல்லாம் அன்றைக்கு சத்யபால் மாலிக் இடத்திலே கேட்டுத்தான் ஒன்றிய அரசு தெரிந்து கொள்கிற நிலையில் இருந்தது. ஒன்றிய அரசுக்கு ஒரு கம்யூனிகேஷனாக அவர் தான் இருந்தார். அப்போ மோடி இடத்திலே அவர் பேசி இருப்பதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேனே, அது போல ஒரு அச்சுறுத்தல் இருப்பதாக நான் சொன்னேனே, ஆனால் நீங்கள் அதற்கு செவி சாய்க்க மறுத்து விட்டீர்களே, விமானத்தை தந்திருந்தால் இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்காதே என்று சொல்லி ஆளுநர் பேசுகிற போது மோடி இதை யாரிடத்திலும் நீ சொல்லக்கூடாது, இதை யாரிடத்திலாவது சொன்னால் அரசுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு வரும், அதனால் நீ யாரிடத்திலும் சொல்லிவிடாதே, தேர்தல் நெருங்குகிற காலமாக இருக்கிற காரணத்தால் இந்த தகவல்கள் யாரிடமாவது போய் சேர்ந்தால், மக்களுக்கு போய் சேர்ந்தால் மிகப்பெரிய பின்னடைவை இந்த தேர்தலில் நாம் சந்திப்போம் என்று மோடி சொல்லி இருக்கிறார் என்கிற செய்தியை இப்போது வரை உயிர்ப்போடு வைத்திருக்கிறார் சத்யபால் மாலிக். இப்போது வரை மறுத்திருக்கிறதா பாதுகாப்புத்துறை அமைச்சகம்? அப்படி ஒரு சம்பவமே நடைபெறவில்லை என்று சொல்லியிருக்கிறதா? உங்களுக்கு இந்த சம்பவம் நடந்ததன் போதே பிரதான எதிர்கட்சிகள், அதிலும் குறிப்பாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மம்தா பானர்ஜி, இந்த தாக்குதலுக்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு ஒரு அனுதாப அலையை ஏற்படுத்துவதற்காக இப்படி ஒரு சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கிறதோ என்கின்ற சந்தேகம் எழுகிறது என்று அன்றைக்கே பத்திரிகையாளர்களிடத்திலே அவர் பேசினார். அவர் பேசிய செய்தியையும் இப்போது சத்யபால் மாலிக் சொல்லி இருக்கிற குற்றச்சாட்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால், இந்த இராணுவ வீரர்களினுடைய 40 உயிர்களை தியாகம் செய்து, 40 உயிர்களை, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 40 உயிர்களை காவு கொடுத்ததற்கு பிறகுதான் இந்த அரசு இன்றைக்கு வெற்றி பெற்று இந்த 5 ஆண்டுகள் ஒரு கொடுங்கோன்மை அரசை மோடி நடத்தி இருக்கிறார் என்று சொல்லத்தக்க விதத்தில் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இந்த சதித்திட்டத்துக்கு பின்னால் மோடி இருந்திருக்கிறார், பாதுகாப்புத்துறைக்கு ஆலோசகராக இருந்த அஜித் தோவால் இருந்திருக்கிறார், பாதுகாப்புத்துறை அமைச்சராக பொறுப்பு வகிக்கிற ராஜ்நாத் சிங் உட்பட அமித்ஷா உட்பட எல்லோரும் கூட்டு குற்றவாளிகளாக இந்த சம்பவத்துக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்கின்ற பதபதைப்பு குற்றச்சாட்டை வெளிப்படையாகவே வைத்து விட்டார் சத்யபால் மாலிக். இப்ப சத்யபால் மாலிக்கினுடைய வீட்டுல 30 இடங்கள்ல நீங்க சோதனை நடக்கிறீங்க. அவர் மீது பதிவு செய்யப்பட்ட குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? அதுதான் ரொம்ப வேடிக்கையான குற்றச்சாட்டு. இதே சத்யபால் மாலிக் மேகாலயா மாநிலத்தில் இருந்து கொண்டுதான் சொன்னார், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இருக்கிற பொழுது 2 விஷயங்களுக்காக மோடி என்னை தொடர்பு கொண்டு அழுத்தம் தந்தார். ஒன்று, அந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு காப்பீட்டு திட்டத்தை வழங்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு காப்பீட்டு திட்டத்தை தருவதற்கான ஒப்பந்தத்தை தர வேண்டும் என்று மோடியே என்னிடத்திலே நேரடியாக கேட்டார் என்று ஒரு குற்றச்சாட்டை சொன்னார். இது ஒரு செய்தி. இன்னொன்று, நீரிலிருந்து மின்சாரம் எடுக்கிற நீர்மின் திட்டம். அந்த நீர்மின் திட்டத்துக்கு ஹிரு ஹைடல் ப்ராஜெக்ட் என்று பெயர். அந்த ஹிரு ஹைடல் ப்ராஜெக்டை அதானியினுடைய துணை அமைப்பு, அதாவது அதானியினுடைய கம்பெனி தான் மதர் கன்சர்ன், தாய் நிறுவனம். அதில் பல துணைநிலை அமைப்புகள். அதிலே ஒரு அமைப்புக்கு அந்த ஹிரு ஹைடல் ப்ராஜெக்டை தருவதற்கு மோடி எனக்கு பரிந்துரை செய்தார். ஆனால் அந்த இரண்டையும் நான் புறக்கணித்து விட்டேன். இது ஒரு மாநில அரசுக்கு நன்மை பயக்கக்கூடிய திட்டங்களாக இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த திட்டங்களை செயல்படுத்தினால் மாநில அரசுக்கு பல்வேறு வரி வருவாயிலிருந்து இழப்பு ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மாநில அரசு நிதிச்சுமையில் இருக்கிறது. இந்த நிதிச்சுமையான நேரத்தில் இதை நான் செய்யக்கூடாது என்று தவிர்த்து விட்டேன் என்று மேகாலயா மாநிலத்தில் இருந்து கொண்டே அவர் சொல்லிவிட்டார். இப்ப இந்த 2 ப்ராஜெக்ட்ல இவர் வந்து தவறு நடக்குதுன்னு யார சொல்றாரு? மோடி எனக்கு பரிந்துரை செய்தார், நான் செய்யலைன்னு சொல்றாரு. இப்ப சிபிஐ இவரை விசாரணைக்கு கூப்பிடுது. 10 மாதத்துக்கு முன்பு அழைத்தார்கள், சம்மன் அனுப்பி. இவரும் நேரில் போய் ஆஜரானார். நேரில் போய் ஆஜரானவர் நேரடியாக விளக்கத்தை தந்துவிட்டு வந்து விட்டார். எனக்கு நெருக்கடி கொடுத்தாங்க, நான் அந்த ப்ராஜெக்டுக்கு ஒத்துக்கல, மாநில அரசுக்கு உகந்ததாக அது இல்லைன்னு சத்யபால் மாலிக் சொல்லியிருக்கிறார். அதற்காக சிபிஐ அவருக்கு சம்மன் அனுப்பி இருக்கிறது. நான் ஒரு குற்றச்சாட்டை சொல்றேன் சார், குற்றச்சாட்டை சொன்ன என் மீதே வழக்கு பதிவு செய்து, குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கிற எனக்கே நீங்க வந்து 30 இடங்கள்ல என்னுடைய உறவினர்கள் வீடுகளுக்கு சிபிஐ ரைடு அனுப்புகிறீர்கள் என்று சொன்னால், அப்ப சிபிஐயை எந்த அளவுக்கு தவறாக நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீர்கள்ங்கிறது இப்போது வெட்ட வெளிச்சமாயிருக்கிறதா? நீங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அமலாக்கத்துறை, சிபிஐ இப்படி எல்லா தன்னாட்சி நிறுவனங்களையும் தன்வயப்படுத்தி கொண்டு ஒரு அரச பயங்கரவாதத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு எதிராக நிலைப்பாடு கொண்டிருப்பவர்கள் மீதெல்லாம் ஏவி கொண்டிருக்கிறீர்கள். இது வரைக்கும் எதிர்கட்சிகள் மீது சம்பாய் சோரன் முதலமைச்சர் ஆவதற்கு முன்பு ஹேமந்த் சோரனுக்கு இவர்கள் எவ்வளவு நெருக்கடி கொடுத்தார்கள் என்பதை பார்த்தோம். சிறைக்கு பின்னால் பூட்டி விட்டார்கள். மணீஷ் சிசோடியா வழக்கிலே நாம் பார்த்தோம், சிறையிலே பூட்டி விட்டார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் பூட்டுவதற்கு முயற்சி செய்தார்கள், அதையும் நாம் பார்த்தோம். அந்த கனவு மெய்ப்படாமலேயே போனது. மோடிக்கு அது ஒரு குறையாகவே இப்போது வரை இருக்கிறது. இப்படி எதிர்கட்சி தலைவர்கள் மீதெல்லாம் நீங்கள் அந்த சிபிஐ வைத்துக் கொண்டு, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்லப்படுகிற அமலாக்கத்துறையை வைத்துக் கொண்டு வழக்குகளை பதிவு செய்து அச்சுறுத்திய காலம் போய், உங்களுடைய ஆளுநர் தானே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதியாகத்தானே அவர் இருந்தார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலே நீங்கள் நிகழ்த்திய அத்தனை கொடுமைகளுக்கும் உங்களோடு துணை நின்றவராயிற்றே. அந்த மாநிலத்தினுடைய கவர்னராக இருந்தாரே, நீங்க தானே கோவா மாநிலத்துக்கு கவர்னராக அனுப்பி வைத்தீர்கள், நீங்கள் தானே அதற்கு பிறகு மேகாலயா மாநிலத்திற்கு கவர்னராக அனுப்பி வைத்தீர்கள். உங்களுடைய பிரதிநிதி தானே சார். இங்க எப்படி ரவி இருந்து கொண்டு அட்டூழியங்களில் ஈடுபடுகிறாரோ, இங்கே இருந்து கொண்டு ரவி எப்படி உங்களுடைய பிரதிநிதியாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறாரோ, தமிழிசை சவுந்தரராஜன் உங்களுடைய பிரதிநிதியாகவே எப்படி தெலுங்கானாவில் செயல்பட்டாரோ, பாண்டிச்சேரியில் செயல்பட்டாரோ, அப்படித்தானே உங்களுடைய பிரதிநிதியாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலே நீங்கள் நிகழ்த்திய கொடுமைகளுக்கெல்லாம் சாட்சியாகவே இருந்தார். அவர் உங்களுக்கு பாதுகாப்பாகவே இருந்தார், உங்களுடைய சொல்லை கேட்டு செயல்பட்டு கொண்டே இருந்தாரே. அவரே உங்களுக்கு எதிரான ஒரு மனநிலைக்கு வருகிறார் என்று சொன்னால் நீங்கள் செய்திருக்கிற தவறு எத்தகைய பெரிய தவறு என்பதை உணராமல் இப்போதும் வழக்குகளை பதிவு செய்து அடக்குமுறையை கையில் எடுத்துக்கொண்டு அவரை ஒடுக்க நினைப்பது என்பது எந்த வகையிலே நியாயமாக இருக்கும்? இப்போது கூட சத்யபால் மாலிக் பின்வாங்குவதாக எனக்கு தெரியவில்லை. 30 இடங்களில் ரெய்டு நடந்திருக்கிறது. அநேகமாக தேர்தலுக்கு முன்பாக சத்யபால் மாலிக் பேசவிடக் கூடாது என்பதற்காக அவரை சிறையில் பூட்டுவதற்கு இவர்கள் தயாராகி இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த புல்வாமா தாக்குதலும் 2019 தேர்தலும் எப்படி தொடர்புடையதாக இருக்கிறதோ, இந்த தொடர்பில் உடைய நீட்சியை மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக சத்யபால் மாலிக் சொல்லிவிட்டால் 2024ஆம் ஆண்டு நான் சமீபத்திலே வரக்கூடிய தேர்தல் என்பது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக அமைந்துவிடும் என்று மோடி அமித்ஷாவினுடைய கூட்டம் நினைக்கிறது. அதனால் சத்யபால் மாலிக்கை ஏதாவது ஒரு வழக்கில் சிறைக்குள் பூட்டிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால் தான் இந்த 30 இடங்களில் அவர்கள் சோதனை நடத்தி இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
அவர் வந்து சமீபத்தில் ஒரு இடத்துல பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, காஷ்மீர் பற்றிய உண்மை சம்பவங்கள், அந்த உண்மையை வந்து ஒரு புத்தகமாக எழுதுவதாகவும் அதை வெளியிட இருப்பதாகவும் வந்து சொல்லியிருந்தார். இந்த சமயத்தில் இந்த ரைடு வந்து நடக்குது. ஏன்னா போன மாதமும் அந்த இதை நடத்தியிருக்காங்க, அதற்கு பிறகு இப்போது இந்த மாதமும் வந்து இது நடைபெறுது. இப்போது இந்த விசாரணையின் பொழுது ஏதாவது ஆதாரங்கள் கிடைச்சதா? ஏன்னா அவர் ஒரு புத்தகம் எழுதுவதா சொல்லியிருந்தாரு, அதுவும் அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா? இதற்கும் அதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா?
இல்ல, இதுல காஷ்மீர் குறித்து அவர் புத்தகம் எழுதுவதற்காக தயாரானார் என்கிற செய்தி இரண்டாவது செய்திதான். அதிலே முதல் செய்தி, அந்த ஹிரு ஹைடில் ப்ராஜெக்ட் என்று சொல்லப்படுகிற நீரிலிருந்து மின்சாரம் எடுக்கிற திட்டத்துக்கு சில கோப்புகளை சத்யபால் மாலிக் ஆளுநராக இருந்த பொழுது மோடியினுடைய பரிந்துரை பேரில் அதானியினுடைய நிறுவனம் தந்தது. அதிலே அரசிடமிருந்து எவ்வளவு தொகை பெறுகிறோம், அதன் மூலமாக எவ்வளவு மின்சாரம் உற்பத்தி செய்ய முடியும், அரசிடமிருந்து எவ்வளவு நிலத்தை கையகப்படுத்துகிறோம், அதற்கு அடுத்த கட்டமாக மின்சாரத்தை உற்பத்தி செய்து அவர்களே வைத்துக் கொள்ள முடியுமா? இல்லை, அவர்கள் விற்பனை செய்ய வேண்டும். அதற்கு ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவு தொகை விற்பனைக்கு செல்கிறது, அதன் மூலமாக எவ்வளவு லாபம் ஈட்டப்படும், அதில் உங்களுக்கு எவ்வளவு தருகிறோம் என்கின்ற தகவல்களை எல்லாம் ஆளுநரிடத்திலே ஒரு தகவலாக வெளியிட்டிருக்கிறது, கொடுத்திருக்கிறது அதானியினுடைய தரப்பு. யாருடைய பரிந்துரையின் பேரில்? சத்யபால் மாலிக் சொல்லியிருக்கிற செய்தி மோடியினுடைய பரிந்துரையின் பேரில் என்று. அந்த ஆவணங்களை இப்போது அவர் வெளியிட்டு விட்டால், ஒருவேளை இப்போது இவர் அதானிக்கு ஆதரவாக எந்தெந்த வகையிலெல்லாம் எலக்ட்ரோல் பாண்டு விஷயத்துல ஒரு தீர்ப்பு வந்ததற்கு பிறகு இவர்கள் கையும் களவுமாக சிக்கிக் கொண்டார்கள். இப்போது இதற்கு அடுத்த கட்டமாக இப்போது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இதன் மூலமாக உருவாகிவிடும். ஏன்னா மோடியினுடைய பரிந்துரை பேரில்னு சொல்லியிருக்கிறார். இப்போது வரை மோடி மறுக்கவில்லை, ஒன்றிய அரசு மறுக்கவில்லை, அதானியினுடைய தரப்பும் இப்போது வரை வாய் திறக்காமல் தான் இருக்கிறது இந்த குற்றச்சாட்டு வந்ததற்கு பிறகு. அப்போ இந்த ஆவணத்தை அவர் வெளியிட்டு விட்டால் இவ்வளவு தொகை ஒரு சிறிய ப்ராஜெக்ட்லேயே, ஒரு சின்ன திட்டத்துக்கே, ஜம்மு காஷ்மீர் போன்ற மாநிலத்தில் நடைபெறுகிற அந்த ஹிரு ஹைடில் ப்ராஜெக்ட் திட்டத்துக்கே இவ்வளவு என்று சொன்னால், நாடு முழுவதும் அதானிக்காக புரோக்கர் வேலை பார்த்ததன் மூலமாக மோடி ஈட்டிய தொகை எவ்வளவு, நாடு முழுவதும் மோடியின் மூலமாக அதானி ஈட்டிய தொகை எவ்வளவு என்கின்ற கணக்கு வெளிவந்து விடுமா? அதனால் இந்த ஆவணத்தை எப்படியாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திட்டமிட்டு இந்த சோதனையை நடத்தினார்கள். நீங்கள் சொல்வதும் ஒரு முக்கியமான செய்திதான். ஏனென்று சொன்னால், காஷ்மீரிலே ஒரு மனித உரிமை மீறல் இந்த காலகட்டத்தில் நடந்தது என்கின்ற குற்றச்சாட்டு இப்போதும் உயிர்ப்போடுதான் இருக்கிறது. இந்த நிமிடம் வரை, நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நிமிடம் வரை பல்வேறு பகுதிகளில் காஷ்மீர் இயல்பு நிலைக்கு இன்னும் திரும்பவே இல்லை. காஷ்மீரை உங்களுக்கு சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்ததற்கு பிறகு எத்தனை மாத காலம் பூட்டி வைத்தார்கள் காஷ்மீரை என்கிற தகவல் இப்போது வரை இதயத்தை உலுக்குகிறதா இல்லையா? அந்த மாநிலத்தினுடைய பிரதான தலைவர்களாக இருந்த மெஹபூபா முப்தி, அந்த மாநிலத்தினுடைய பிரதான தலைவராக இருந்த உமர் அப்துல்லா, அவருடைய தந்தையார் இந்திய துணை கண்டத்துக்கே மிகப்பெரிய தலைவராக இருந்த ஃபரூக் அப்துல்லா, இப்படிப்பட்ட தலைவர்களை எல்லாம் அடைத்து வைத்துத்தான் இந்த சிறப்பு அந்தஸ்தை அவர்கள் ரத்து செய்தார்கள். சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தது மட்டுமல்ல, அதற்கு பின்னால் இவர்கள் மக்களின் மீது நிகழ்த்திய வன்முறை எவ்வளவு பெரியது, இந்த அரசின் மூலமாக நிகழ்த்திய பயங்கரவாதம், அதன் மூலமாக எத்தனை உயிர்கள் குடிக்கப்பட்டன, இதுவரை ஏதாவது ஒரு தகவல், ஏதாவது ஒரு ஆய்வு அரசின் சார்பிலே இருக்கிறதா? யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டிருக்கிறவருடைய நிலை என்ன, அவர்களுடைய வாழ்நிலை என்னவாக இருக்கிறது, இது குறித்தெல்லாம் பேசவே இல்லை. இப்ப இந்த ஆவணங்களை எல்லாம் நான் வெளியிடுவேன், இதையெல்லாம் நான் புத்தகமாக தருவேன் என்று இவர் சத்யபால் மாலிக் பேசியிருக்கிறார். இதையெல்லாம் மக்களுடைய கவனத்துக்கு வந்து சேர்ந்தால் மோடி அம்பலப்பட்டு போய்விடுவார். இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை இதன் மூலமாக சந்தித்து விடுவோம் என்கின்ற அச்ச உணர்வு தான் இப்போது இந்த நடவடிக்கைக்கு மோடியை கொண்டு வந்து தள்ளி இருக்கிறது.
இந்த பிபிசி டாக்குமெண்ட்ரி வெளியாச்சு. அதற்கு பிறகு ஹிண்டன்பர்க் அறிக்கை, அதானியும் இவங்களும் எப்படிப்பட்ட ஒரு ஊழலை செஞ்சிருக்கிறாங்கங்கிற அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து வெளியாச்சு. மணிப்பூரில் நடந்த படுகொலையை நம்ம வந்து நேரடியாக பார்த்தோம். இந்தியாவே பெரிய இதுவாச்சு. மல்யுத்த வீரர்கள் வந்து அந்த ஒலிம்பிக் சம்மேளனத்தோட தலைவர்னால வந்து எப்படி இது பண்ணப்பட்டார் அப்படிங்கிறது அதுவும் பெரிய இதுவாச்சு. இப்படி இவ்வளவு சர்ச்சைகள் எழுந்தும் மோடி வந்து எதற்கும் அசராம நாடாளுமன்றத்திலையும் பதில் சொல்லாமல் மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறாரு. தேர்தலில் வெற்றி பெறுவோங்கிற அந்த உறுதியை தராரு. நாடாளுமன்றத்திலே 400 தொகுதிகளை நாங்கள் வெல்லுவோம் அப்படின்றத வந்து உறுதியாக தெரிவிக்கிறாரு. இந்த நேரத்தில் பல்வேறு மாநில முதல்வர்கள், எதிர்கட்சி முதல்வர்கள் மீது வழக்குகளையும் ஈடியையும் செலுத்துவது வந்து நம்ம கவனிக்க முடியுது, புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அது எதிர்கட்சி தலைவர்கள் அந்த தேர்தலை சந்திக்கணுன்றதுக்காக. ஆனால் ஒரு ஆளுநர் மீது, ஆளுநர் இவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுவார். ஏன்னா இவ்வளோ சம்பவங்களையும் எதிர்த்து அதை வந்து இது பண்ணாத மோடி ஒரு ஆளுநரை மட்டும் கண்டு அவ்வளோ அச்சப்படுவாரா?
இல்ல, இப்போது இந்த சம்பவம் என்பது மோடியினுடைய எல்லா நடவடிக்கைகளுக்கும் துணை நிற்கக்கூடிய ஆளுநருக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினை. எல்லா மாநிலத்தினுடைய ஆளுநர்களுக்கும் சொல்கிறேன், ரவிக்கும் சேர்த்தே சொல்கிறேன், நீங்கள் அவர்கள் செய்கிற அத்தனை தவறுகளுக்கும் துணை நிற்கிறீர்கள். ஒரு நேரத்தில் ஏதாவது ஒரு முரண்பாடு உங்களுக்கு மோடியினுடைய நடவடிக்கையின் மீதோ ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கையின் மீதோ எழுகிற பொழுது நீங்களும் இதே நிலைக்கு, பழிவாங்குகிற நிலைக்கு ஆளாக்கப்படுவீர்கள் என்பதை நீங்கள் சிந்தனையில் கொள்ள வேண்டும் என்பதற்கு நிகழ்கால சாட்சியாக உங்கள் கண் முன்னால் இருப்பவர் தான் சத்யபால் மாலிக். ஒன்று. அடுத்து நீங்க சொன்னீங்க, தேர்தல் நெருங்குகிற போது எதிர்கட்சி தலைவர்களை பழிவாங்குகிற நடவடிக்கை, தேர்தல் நெருங்குகிற இந்த வேளையில் மோடி வந்து எதை பற்றியுமே சிந்திக்காமல் போய் கொண்டிருக்கிறார் என்று. அவர் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர் அல்ல.
ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அண்மையிலே நடந்த இடைக்கால பட்ஜெட், அந்த இடைக்கால பட்ஜெட் என்பது எத்தகைய பட்ஜெட் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இதற்கு பிறகு மோடி அரசு பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய போவதில்லை. இனிமேல் தேர்தல் தான். தேர்தலுக்கு பிறகு மோடி வரமாட்டார் என்று நாமெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். வருவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. அப்படி என்று சொன்னால் வாஜ்பாய், மன்மோகன் சிங், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் தன்னுடைய அதிகாரத்தினுடைய இறுதி நாட்களில், அதாவது 5 ஆண்டு கால ஆட்சி நிறைவு பெறுகிற போது இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்துவிட்டு முன்பாக குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி தெரிவித்து பேசியிருக்கிறார்கள். குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கிற போது இந்த 5 ஆண்டு காலத்தில் என்னென்ன திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி இருக்கிறோம், அந்த திட்டங்களின் மூலமாக நாட்டு மக்கள் எப்படியெல்லாம் பயன்பெற்றிருக்கிறார்கள், இன்னும் 5 ஆண்டுகள் நாங்கள் வந்தால் என்ன செய்வோம் என்றுதான் பேசியிருக்கிறார்களே தவிர, இந்திய வரலாற்றில், அதிலும் குறிப்பாக சுதந்திர இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பிரதமர் நாடாளுமன்ற பிரச்சாரத்தை குடியரசுத் தலைவரினுடைய நன்றி தெரிவிக்கின்ற பேச்சிலிருந்து துவங்கியது என்பது இதுதான் முதல் முறை. நாடாளுமன்ற பிரச்சாரத்தை கூட அரசியலாக நாம் எடுத்துக்கொண்டால் அவர் என்ன பேசினார்? Opposition party is a shadow government என்று அண்ணா அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார். அண்ணா சொன்ன கூற்று, எதிர்கட்சி தான் நிழல் அரசாங்கத்தை நடத்துகிறதுக்கு வல்லவர்கள், அரசு தவறு செய்கிற போது எதிர்கட்சி தான் அரசை நெறிப்படுத்துகிற இடத்தில் இருக்க வேண்டும், எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் அமையும் என்று பேசினாரே, ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதிக்கிற செயல் இல்லையா? எந்த இடத்தில் இப்படி அவரை பேசுவதற்கு துணிச்சல் கிடைத்தது என்று சொன்னால், மகாராஷ்டிரா மாநிலத்தில் மக்கள் வாக்களித்தது தாக்கரேவுக்குத்தான். ஆனால் ஏக்நாத் ஷிண்டே இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். அதே போன்றுதான் மக்கள் எங்கெல்லாம் யாரை முதலமைச்சராக்க வேண்டும் என்று வாக்களித்தார்களோ, இப்போது கூட அண்மையிலே ஒரு உள்ளாட்சி தேர்தலினுடைய முடிவு, அதில் ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிராக இவர்கள் எடுத்த நடவடிக்கை சண்டிகரிலே, இப்போது அந்த தீர்ப்புக்கு பின்னால் வந்திருக்கிற நடவடிக்கைகள் எல்லாம் நாம் பார்க்கிறோம். எனவே மக்கள் வாக்களிப்பது, ஜனநாயகத்தின்படி தேர்தல் நடப்பது, இது குறித்தெல்லாம் மோடிக்கு எந்த கவலையும் இல்லை. அவரிடத்திலே இருக்கிற அதிகார குவியல், அவர் வைத்திருக்கிற அபரிவிதமான ஒரு அதிகாரம், எதை வேண்டுமானாலும் நாம் செய்து விடலாம், இந்திய ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைத்து விடலாம் என்கின்ற மமதையில் அவரை இயங்க செய்கிறது. எனவே அதனுடைய விளைவாகத்தான் இப்போது தன்னுடைய ஆளுகையில் இருந்த, தன்னுடைய ரெப்ரசன்டேஷனாக மாநிலங்களுக்கு அழைத்து செல்லப்பட்ட ஆளுநர்களையே பழிவாங்குகிற நடவடிக்கைக்கு பழமொழியை சொல்வார்கள், ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனிதனை கடித்த கதையாகிவிட்டது என்று சொல்வார்கள். அதுபோல எதிர்கட்சி தலைவர்களை பழிவாங்கினார்கள், எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை பழிவாங்கினார்கள், எதிர்கட்சி முதலமைச்சர்களை பழிவாங்கினார்கள். இப்பொழுது தங்களுடைய ஆளுநர்களை நாளை தேவைப்பட்டால் அமித்ஷாவை கூட மோடி இதே நிலைக்கு ஆளாக்கி அமித்ஷா வீடுகளுக்கும் பரிசோதனை செய்வதற்கு, சோதனைகளில் ஈடுபடுவதற்கு, சிபிஐயும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டையும் அனுப்பி வைப்பதற்கு எத்தனை நாட்கள் எடுத்துவிடும் என்று நினைக்கிறீர்கள்? நிச்சயமாக அந்த நடவடிக்கையும் தேவைப்பட்டால் அவர் செய்வார். அவருக்கு தேவை அதிகாரம் ஒன்றுதான். இது நாசிச போக்கு, பாசிச போக்கு என்று கூட நான் சொல்ல மாட்டேன். ஒரு நாசிச போக்கை கையில் எடுத்திருக்கிற ஒரு பிரதமர் இந்தியாவுக்கு சாபக்கேடாக வந்திருக்கிறார் என்பதுதான் இப்போது பரிதாபத்திற்குரிய செய்தி.
தனக்கு ஆதரவாக செயல்பட்ட ஆளுநர்கள் எதிர்கட்சிகள் மீது ஏவிக்கிட்டு இருந்த அந்த இதை வந்து அதிகார இதை இப்போ தனக்கு ஆதரவாக செயல்பட்ட ஆளுநர்கள் மீதும் மோடி அரசு வந்து செயல்படுத்துது. அதில் இருக்கக்கூடிய பின் இருக்கக்கூடிய அரசியல், இந்த சர்ச்சையில் இந்த விவகாரத்தில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அரசியல் எல்லாற்றையும் இவ்வளோ நேரம் ஒதுக்கி எங்களுக்காக பரிந்தமைக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.